என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு தருகிறேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். சமாதானத்தை தருகிறேன் என்று சொன்னவர் சாதாரணமானவர் அல்ல. இந்த வானத்தை உண்டாக்கினவர், பூமியை உண்டாக்கினவர், காற்றை உண்டாக்கினவர், சமுத்திரத்தை உண்டாக்கினவர், மரம் செடி கொடிகள் எல்லாவற்றையும் உண்டாக்கினவர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர்தான் சொல்லுகிறார், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு தருகிறேன். சமாதானம் இல்லாம நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? சந்தோஷம் இல்லாம வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? நிம்மதி இல்லாம வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்கு நான் சமாதானத்தை தருவேன். எப்படி இந்த சமாதானம் அவராலே மாத்திரம் தர முடிகிறது என்றால், வேதத்தில் ஒரு வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது, நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது என்று எழுதப்பட்டிருக்கிறது. நமக்கு சமாதானத்தை கொடுப்பதற்காக, இந்த பூமியில் இருக்கிற எல்லா மனிதர்களும் சமாதானமாய் வாழ வேண்டும் என்பதற்காக நாம் பெற வேண்டிய தண்டனையை, அதாவது மனுக்குலம் பெற வேண்டிய தண்டனையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 2000 வருடங்களுக்கு முன்பாக சிலுவையிலே அவர் அனுபவித்திருக்கிறார். எந்த குற்றமும் செய்யாதவர், ஆனா குற்றம் செய்தவரை போல ரெண்டு கள்வர்களுக்கு மத்தியில இயேசு அடிக்கப்பட்டார். அது மாத்திரமல்லாதபடிக்கு வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, அவர் ரத்தம் சிந்தி சமாதானத்தை சம்பாதித்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பாருங்க, பரிசுத்த தெய்வம் பரிசுத்தமான ரத்தத்தை இந்த பூமியில சிந்தினார். அவர் சிந்தின அந்த ரத்தம் மனிதனுக்கு சமாதானத்தை கொடுக்க வல்லமை உள்ளது. அதனாலதான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் உங்களுக்கு சமாதானம் தருகிறேன். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த நாட்களில ஏராளமான மக்களுக்கு சமாதானத்தை அவர் கொடுத்து கொண்டே வந்தார். எங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் சமாதானம், அங்கெல்லாம் சந்தோஷம், அங்கெல்லாம் நிம்மதி. எல்லா மக்களுக்கும் நன்மைகளை மாத்திரமே செய்து கொண்டு வந்தார். அந்த இயேசு கிறிஸ்து தான் இன்றைக்கு உங்களை தேடி வந்திருக்கிறார். வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்து, சமாதானத்தை இழந்து, சந்தோஷத்தை இழந்து, நிம்மதியை இழந்து நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? கவலைப்படாதுங்க. உங்களுக்காகத்தான் இந்த கூட்டம், உங்களுக்காகத்தான் இந்த நற்செய்தி நாங்கள் அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகையினால நீங்க யாராயிருந்தாலும் சரி, இருக்கிற இடத்திலிருந்து இயேசுவேன்னு நீங்க கூப்பிட்டீங்கன்னா போதும், இலவசமாகவே உங்களுக்கு சமாதானத்தை அவர் தருவார்.
என்னுடைய சமாதானத்தை தருவேன் என்று சொன்ன ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு தருவதற்கு ஆயத்தமாயிருக்கிறார். நீங்க பெற்றுக்கொள்வதற்கு ஆயத்தமா இருக்கிற இடத்திலிருந்து இயேசுவே நீங்க கூப்பிட்டா போதும். உங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பதற்காகத்தான் அவர் சிலுவையில தொங்கினார். உங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பதற்காகத்தான் அவருடைய சரீரத்தில் இருந்த எல்லா ரத்தத்தையும், கடைசி சொட்டு ரத்தத்தை கூட மனிதர்களாகிய நமக்கு சமாதானத்தை கொடுப்பதற்காக இயேசு சிந்தினார். அதனால இன்னைக்கு நீங்க அவரை நோக்கி கூப்பிடுங்க, இயேசுவேன்னு நீங்க கூப்பிடுங்க. என் நாமத்தினால எதை கேட்டாலும் தருவேன்னு சொன்ன ஆண்டவர், நீங்க கேளுங்க, எதை கேட்டாலும் அவர் இன்றைக்கு இப்போ தருவார். இப்ப நான் உங்களுக்காக ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ண போறேன், சின்ன ஜெபம் பண்ண போறேன். அந்த ஜெப நேரத்துல என்னோடு கூட நீங்கள் இணைந்து இயேசுவேன்னு கூப்பிடுங்க. இப்ப எப்படி நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், நாங்க எப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், அதே போல ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி என்னிடத்துல வந்து இதே போன்றதான ஒரு துண்டு பிரதியை கொடுத்து சொன்னாங்க, ஐயா நீங்க இயேசுவை நம்புங்க. அவங்க சொல்லுகிற பொழுது என் வாழ்க்கையில சந்தோஷம் இல்ல, நிம்மதி இல்ல, சமாதானம் இல்ல, வியாதிப்பட்ட சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருந்தேன். அவங்க கொடுத்த அந்த துண்டு பிரதியை வாங்கி அப்படியே நான் படிக்க ஆரம்பிச்சேன். படிக்க படிக்க ஆண்டவராகிய இயேசு மேல எனக்கு விசுவாசம் வந்து விட்டது. இயேசுவை நோக்கி கூப்பிட்டா சமாதானம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும், வியாதி சுகமாகும் என்கிற அந்த நம்பிக்கை எனக்குள்ள வந்துட்டுது. பாருங்க, நான் அப்படியே இயேசுவை நோக்கி கூப்பிட ஆரம்பித்தேன். என்னுடைய கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என் அருகாமையில இறங்கி வந்தார், என்னை தொட்டார், சுகமாக்கினார். நான் விரும்பின சந்தோஷம், சமாதானம், நிம்மதியை கொடுத்தார். அதனால்தான் நான் தைரியமா நின்னு தெருவுல நின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், நீ யாரா இருந்தாலும் சரி இயேசுவை கூப்பிடலாம். கூப்பிட்டு பாருங்க, ஒரு முறை கூப்பிட்டு பாருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டம் மாறும், உங்க வாழ்க்கையில் இருக்கிற தீராத வியாதி நீங்கும், உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முற்றுப்புள்ளிய இயேசு கொண்டு வருவார். நீங்க கூப்பிட்டு தான் பாருங்களா, நீங்க கூப்பிட்டு பாருங்க. இருதயத்துல உண்மையா விசுவாசத்தோடு கூட நீங்க கூப்பிடுவீங்க அப்படின்னா உங்க பக்கத்துல வருவார். உங்களுடைய எல்லா தேவைகளையும் அவர் சந்திப்பார். ஆகையினால் இந்த ஜெப நேரத்துல என்னோடு கூட இணைந்து என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, என்ன காரியமா இருந்தாலும் சரி, அவரால் முடியாது என்பது எதுவுமே கிடையாது. அதனால விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கூட இயேசுங்கிற அந்த பெயரை சொல்லி நீங்க கூப்பிட்டு பாருங்க, நிச்சயமாகவே உங்களுக்கு நன்மை நடக்கும். இப்ப நான் உங்களுக்காக ஜெபம் பண்றேன். பரலோக பிதாவே, இந்த நாளில ஆண்டவர் என்னோடு கூட இணைந்து யாரெல்லாம் ஜெபத்துல தரித்திருக்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேருக்கும் இப்போ ஒரு நன்மை செய்யுங்கப்பா.
வாழ்க்கையில சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நிம்மதியும் இழந்து தவிக்கிற ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில தேவையான அத்தனை நன்மைகளையும் ஆசீர்வாதங்களை கொடுத்து ஒவ்வொருவரையும் வாழ வைப்பீராக என்று செபிக்கிறேன். நான் கூப்பிட்ட பொழுது என் பக்கத்துல வந்து என்னை தொட்டு சுகமாக்கினீங்க. அதே போல யாரெல்லாம் கூப்பிடுறாங்களோ அவங்களை பக்கத்துல போய் நீங்க தொட்டு ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்க. வியாதியோடு கஷ்டத்தோடு பலவீனத்தோடு இருக்கிறாங்க, அவங்க அத்தனை பேர் மீதும் உங்க ஆளுகை இறங்கட்டும். நீங்க அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். தொட்டதற்காக நன்றி. ஒவ்வொருவருக்கும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நிம்மதியை கொடுத்ததற்காக நாங்க நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். அந்த கிராமத்தில் இருக்கிற எல்லா மக்களையும் எல்லா குடும்பங்களையும் நீங்க ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். நீங்க அப்படி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.